இதற்காகத்தான் குத்தினேன். சற்று முன் மருத்துவரை குத்திய இளைஞர் பரபரப்பு வாக்குமூலம். ஆம், மருத்துவரை எதற்காக அவர் குத்தினார் என்று தற்போது பரபரப்பு வாக்குமூலம் வெளியாகியுள்ளது. என்னுடைய அம்மாவுக்கு 3 மாதத்திற்கு முன்பு காய்ச்சல் இருந்தது. இதனால் உடனே அவரை SRM மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை அளித்தோம். மேலும் 20 நாட்கள் தங்கியிருந்து சிகிச்சை அளித்த பிறகு என்னுடைய தாய்க்கு புற்றுநோய் இருப்பது போல் தெரிகிறது. அதை சரி செய்ய 3 லட்சம் செலவாகும் என்று கூறினார்கள். 3 லட்சம் செலவு செய்து சிகிச்சை எடுக்க முடியாது என்பதால் அடையாறு புற்றுநோய் மையத்தில் சேர்ந்து சிகிச்சை பெற்றார் எனது தாயார். இதற்காக இதுவரை 1 லட்சம் ரூபாய் செலவாகியுள்ளது. கடந்த டிசம்பர் 3ஆம் தேதி எனது தாய்க்கு கீமோதெரபி சிகிச்சை அளித்தார்கள். இருப்பினும் சில உறவினர்கள் கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் நன்றாக சிகிச்சை அளிக்கிறார்கள் என்று கூறியதன் காரணமாக அங்கு எனது தாயை அட்மிட் செய்து சிகிச்சை அளித்தோம். மருத்துவர் பாலாஜியை அப்போதுதான் சந்தித்தேன். அவர் என்னிடம், உங்க அம்மாவிற்கு 2வது ஸ்டேஜ் கேன்சர் தான், இங்கேயே தங்கி கீமோ சிகிச்சை எடுக்கிறீங்களா என்று கேட்டார். உடனே நாங்களும் சரி என்று சொல்லிவிட்டோம். உடனே அவர் ரிப்போர்ட்டை எல்லாம் வாங்கி கொண்டு நாளை வா என்று கூறினார். நானும் ரிப்போர்ட்களை வாங்கி கொண்டு போனேன். எனது அம்மாவுக்கு 17 ஊசி போட்டார். ஒவ்வொரு கீமோவுக்கு பிறகும் என் தாய் மீது உள்ள அதிக பாசத்தாலும் எப்படியாவது என் தாய் குணமடைந்து நாங்கள் பழையபடி சந்தோஷமாக வாழ்வோம் என்ற ஆசையில் நான் என் தாய் சிகிச்சை பற்றி கேட்பது வழக்கம். நான் ஏதாவது கேட்டால் நான் டாக்டரா நீ டாக்டரா என கேவலமாக பேசுவார். என்னை ஆங்கிலத்தில் திட்டுவார். அதுபோல் என் தாயாரையும் திட்டுவார். மருத்துவர் கடவுளுக்கு நிகரானவர் என்று இதனை நாள் பொறுத்து கொண்டோம். மேலும் என் தாயாரை விட வயதானவர்களை எல்லாம் திட்டுவார். அதை நேரில் பார்ப்பவர்களுக்கு தான் எங்கள் கஷ்டம் தெரியும். இதை விட பெரிய கொடுமை ஒண்ணு உள்ளது. டாக்டர் பாலாஜி என் தாய்க்கு சரியாக சிகிச்சை அளிக்கவில்லை என நான் கூற எனது ரிப்போர்ட்களை வைத்து அவர் உடம்புக்கு என்ன என கண்டுபிடித்து அதற்கேற்ப சிகிச்சை அளித்திருக்க வேண்டாமா? 25 ஆண்டுகள் அனுபவம் உள்ள மருத்துவர். அவர் உடலில் என்ன பிரச்சனை என ஸ்கேன் ரிப்போர்ட்டை கூட பார்க்காமல் அவருக்கு மேலும் 4 கீமோ போட்டது சரியா? அதனால் தான் அவருடைய நுரையீரல் கெட்டு போச்சு. எனது உறவினர் என் தாயை விருகம்பாக்கத்தில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு 2 மாசம் சிகிச்சை கொடுத்தார். சவிதா மருத்துவமனைக்கு போகுமாறு அந்த மருத்துவர் சொன்னதால் அங்கு போய் 3 கீமோ போட்டோம். சவிதாவில் என் தாயை ஐசியூவில் வைத்திருந்தார்கள். செலவு நிறையானதால் நாங்கள் அங்கிருந்து வீட்டுக்கு வந்து விட்டேன். பாலாஜி ஏன் இப்படி செய்தார் என்று அவர் பரபரப்பு வாக்குமூலம் கொடுத்துள்ளார். இன்று கூட நான் ஒரு ஸ்கேன் எடுக்க சென்றிருந்தேன். அப்போதுதான் செல்போனில் விக்னேஷ் குறித்து எனக்கு வீடியோவை காட்டினார்கள். சவிதாவில நான் அட்மிட் ஆகியிருந்த போது பெண்கள் செய்ய வேண்டிய வேலைகளை எல்லாம் என் மகன் விக்னேஷ் தான் செய்தான். என் உள் பாவாடை நைட்டியை கூட அவன்தான் மாற்றி எனக்கு கஷ்டமாக இருக்கும். எனது கூட பெட்பேன் வைத்து அவன்தான் பிடித்து கொண்டு போய் ஊற்றுவான். என் கஷ்டத்தை பார்த்து என் மகன் அப்படி செய்து விட்டானா என தெரியவில்லை. அவன் எந்த வம்பு தும்புக்கும் செல்ல மாட்டான்.
என் மகன் நேரடியாக கத்தியால் குத்தினான். ஆனால் 25 வருட அனுபவம் கொண்ட மருத்துவர் என் நுரையீரலை எடுத்து விட்டாரே. என் வீட்டுக்கு வந்த போலீசார் எனது மருத்துவ அறிக்கைகளை எல்லாம் எடுத்துச் சென்று விட்டனர். எனக்கு பாலாஜி டாக்டர் மீது இன்னும் கோபம் இருக்கிறது. இவ்வாறு அவர் தெரிவித்தார். சென்னை கிண்டி கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனையில் மருத்துவர் பாலாஜியை கத்தியால் குத்திவிட்டு தப்பிக்க முயன்ற இளைஞர் விக்னேஷை மடக்கி பிடித்தது எப்படி என கிண்டி மருத்துவமனை அலுவலக கண்காணிப்பாளர் முத்து ரமேஷ் விளக்கியுள்ளார். மருத்துவமனைக்கு வந்த இளைஞர் ஒருவர் மருத்துவர் பாலாஜியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். பின்னர் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் மருத்துவர் பாலாஜியை 2 முறை குத்தியுள்ளார். இரத்த வெள்ளத்தில் மருத்துவர் பாலாஜி சரிந்து விழுந்துள்ளார். இதனால் மருத்துவமனை வளாகத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து மருத்துவமனை பணியாளர்கள் மருத்துவர் மீது தாக்குதல் நடத்திய விக்னேஷ் என்ற நபரை மடக்கி பிடித்தனர். மேலும் இரத்த வெள்ளத்தில் சரிந்த மருத்துவர் பாலாஜியை உடனடியாக அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதித்தனர். பின்னர் இது குறித்து கிண்டி போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. இதையடுத்து மருத்துவமனை வளாகத்துக்கு விரைந்து வந்த கிண்டி போலீசார் பிடிபட்ட நபரை காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். அவர் பெயர் விக்னேஷ் என்றும் அவரது தாய் பிரேமாவிற்கு கடந்த ஆண்டு மே முதல் நவம்பர் மாதம் வரை சென்னை கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு பன்னோக்கு மருத்துவமனையில் புற்றுநோய் சிகிச்சை நிபுணர் மருத்துவர் பாலாஜியிடம் சிகிச்சை பெற்று வந்ததும் தெரிய வந்துள்ளது. ஆனால் அவரது தாய்க்கு சிகிச்சையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்படாத நிலையில் தனியார் மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை பெற்று வந்துள்ளனர். இந்நிலையில் இன்று காலை வெளிநோயாளி பிரிவில் மருத்துவரை சந்தி 4 பேருடன் விக்னேஷ் மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். அப்போது சுமார் அரை மணி நேரம் மருத்துவர் பாலாஜியிடம் பேசிக் கொண்டிருந்த விக்னேஷ் திடீரென தான் கொண்டு சென்றிருந்த கத்தியால் மருத்துவர் பாலாஜியை குத்தியுள்ளார். இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு மருத்துவர்கள் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கூறியிருந்தார். அதே நேரத்தில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் கண்டனம் தெரிவித்திருந்தனர். அந்த வகையில் சென்னை கிண்டி கலைஞர் நினைவு அரசு மருத்துவமனையில் மருத்துவரும் நடிகருமான விஜய் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் அரசு ஊழியர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் என யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஆட்சியாக இந்த ஆட்சி உள்ளது எனவும் விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், தமிழ்நாட்டில் பட்டப்பகலில் அரங்கேறும் குற்றச் செயல்கள் சட்டம் ஒழுங்கின் சீர்கேட்டையே காட்டுகிறது என்று எங்கள் கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் வாயிலாக கண்டனம் தெரிவித்திருந்தோம். இந்த நிலையில் அரசு ஊழியர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் என யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஆட்சியாக இந்த ஆட்சி உள்ளது என்பது தினம் தினம் நிகழும் குற்றச் செயல்களால் நிரூபணமாகிறது. அதை நேரில் பார்ப்பவர்களுக்கு தான் எங்கள் கஷ்டம் தெரியும். இதைவிட பெரிய கொடுமை ஒன்று உள்ளது. டாக்டர் பாலாஜி என் தாய்க்கு சரியாக சிகிச்சை அளிக்கவில்லை என நான் கூற எனது ரிப்போர்ட்களை வைத்து அவர் உடம்புக்கு என்ன என கண்டுபிடித்து அதற்கேற்ப சிகிச்சை அளித்திருக்க வேண்டாமா? 25 ஆண்டுகள் அனுபவம் உள்ள மருத்துவர் அவர் உடலில் என்ன பிரச்சனை என ஸ்கேன் ரிப்போர்ட்டை கூட பார்க்காமல் அவருக்கு மேலும் 4 கீமோ போட்டது சரியா? அதனால் தான் அவருடைய நுரையீரல் கெட்டுப்போச்சு. எனது உறவினர் என் தாயை விருகம்பாக்கத்தில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர்.
அங்கு 2 மாசம் சிகிச்சை கொடுத்தார். சவீதா மருத்துவமனைக்கு போகுமாறு அந்த மருத்துவர் சொன்னதால் அங்கு போய் 3 கீமோ போட்டோம். சவீதாவில் என் தாயை ஐசியூவில் வைத்திருந்தார்கள். செலவு நிறையானதால் நாங்கள் அங்கிருந்து வீட்டுக்கு வந்து விட்டேன். பாலாஜி ஏன் இப்படி செய்தார் என்று அவர் பரபரப்பு வாக்குமூலம் கொடுத்துள்ளார். இன்று கூட நான் ஒரு ஸ்கேன் எடுக்க சென்றிருந்தேன். அப்போதுதான் செல்போனில் விக்னேஷ் குறித்து எனக்கு வீடியோவை காட்டினார்கள். சவீதாவில் நான் அட்மிட் ஆகியிருந்த போது பெண்கள் செய்ய வேண்டிய வேலைகளை எல்லாம் என் மகன் விக்னேஷ் தான் செய்தான். என் உள் பாவாடை நைட்டியை கூட அவன்தான் மாற்றி எனக்கு கஷ்டமாக இருக்கும். எனது கழி கூட பெட்பேன் வைத்து அவன்தான் பிடித்து கொண்டு போய் ஊற்றுவான். என் கஷ்டத்தை பார்த்து என் மகன் அப்படி செய்து விட்டானா என தெரியவில்லை. அவன் எந்த வம்பு தும்புக்கும் செல்ல மாட்டான். என் மகன் நேரடியாக கத்தியால் குத்தினான். ஆனால் 25 வருட அனுபவம் கொண்ட மருத்துவர் என் நுரையீரலை எடுத்து விட்டாரே. என் வீட்டுக்கு வந்த போலீசார் எனது மருத்துவ அறிக்கைகளை எல்லாம் எடுத்துச் சென்று விட்டனர். எனக்கு பாலாஜி டாக்டர் மீது இன்னும் கோபம் இருக்கிறது. இவ்வாறு அவர் தெரிவித்தார். சென்னை கிண்டி கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனையில் மருத்துவர் பாலாஜியை கத்தியால் குத்திவிட்டு தப்பிக்க முயன்ற இளைஞர் விக்னேஷை மடக்கி பிடித்தது எப்படி என கிண்டி மருத்துவமனை அலுவலக கண்காணிப்பாளர் முத்து ரமேஷ் விளக்கியுள்ளார். மருத்துவமனைக்கு வந்த இளைஞர் ஒருவர் மருத்துவர் பாலாஜியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். பின்னர் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் மருத்துவர் பாலாஜியை 2 முறை குத்தியுள்ளார். இரத்த வெள்ளத்தில் மருத்துவர் பாலாஜி சரிந்து விழுந்துள்ளார். இதனால் மருத்துவமனை வளாகத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து மருத்துவமனை பணியாளர்கள் மருத்துவர் மீது தாக்குதல் நடத்திய விக்னேஷ் என்ற நபரை மடக்கி பிடித்தனர். மேலும் இரத்த வெள்ளத்தில் சரிந்த மருத்துவர் பாலாஜியை உடனடியாக அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதித்தனர். பின்னர் இது குறித்து கிண்டி போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. இதையடுத்து மருத்துவமனை வளாகத்துக்கு விரைந்து வந்த கிண்டி போலீசார் பிடிபட்ட நபரை காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர்.